உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த Moovendar Media வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
மாவீரர் பசுபதி பாண்டியாரின் பனிரெண்டாம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு முளைப்பாரி எடுத்து வருகை தந்துள்ள மகளிர் அணியினருக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தன்னுடைய இறுதி மூச்சு வரை விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்காகவும் சுய மரியாதைக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் தியாகம் செய்த மகத்தான தலைவர், மக்கள் தலைவர், சமத்துவ தலைவர், நம்முடைய ஐயா தமிழ் தேசிய முதன்மை போராளி பசுபதி பாண்டியனாரே.
அண்ணன் பசுபதி பாண்டியன் மகளுக்காக அண்ணன் பசுபதி பாண்டியன் மகள் சந்தன பிரியா, அன்பு அன்பு மகள் சந்தன பிரியா, அன்பு மகள் சந்தன பிரியா. தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே, நமக்காக உயிர் தியாகம் செய்த அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய தவ புதல்வி அருமை மகள் சந்தன பிரியா, இனி வரும் காலங்களில் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த சமூகத்தினுடைய எழுச்சிக்காக, நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் மக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கை அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் அன்றே சொன்னார், என் இனத்தின் விடுதலையே பட்டியல் வெளியேற்றம் என்று சொன்னார். அதே கொள்கையோடு இன்றைய தினம் நமக்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பு மகள் சந்தன பிரியா, உங்கள் வீட்டு மகள் சந்தன பிரியா, தேவேந்திர குல வேளாளர் மக்களின் ஒவ்வொரு இல்லத்திலும் விநாயகர் குடியிருக்க வேண்டிய மகள் அன்பு மகள் சந்தன பிரியா, அன்பு மகள் சந்தன பிரியா. டெல்லி செங்கோட்டையிலே அவருடைய குரல் ஒலிக்க வேண்டும். நாம் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி, எந்த கட்சியிலே இருந்தாலும் சரி, நமக்கு கட்சி இதை போன்றது.
நமக்கு உயிர் பச்சை சிவப்பு, மகள் சந்தனப்பிரியா தான் நமக்கு உயிர். இதை நீங்கள் எண்ணி செயல்பட வேண்டும். இன்றைய தினம் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய நினைவு தினத்தை ஒட்டி வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருடைய பொற்பாதங்கள் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கிறோம். வருங்காலங்களில் அன்பு மகள் சந்தனப்பிரியாவை நம் பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம். நம்முடைய ஒட்டுமொத்த குரலாக பாராளுமன்றத்தில் மகளுடைய குரல் ஒலிக்க வேண்டும். அன்பு மகள் சந்தனப்பிரியா எம்பி, அன்பு மகள் சந்தனப்பிரியா எம்பி, அன்பு மகள் சந்தனப்பிரியா எம்பி என்பதை நாம் பிரகடனம் செய்வோம். எதை விதைக்கிறோமோ அதையே நாம் அறுப்போம். மறந்து விடாதீர்கள் உறவுகளே. நம்முடைய மகள் சந்தனப்பிரியா, அன்பு மகள், அண்ணன் மகள் பசுபதி பாண்டியனுடைய தவப்புதல்வி சந்தனப்பிரியா, மறந்து விடாதீர்கள். உங்கள் நிலை உங்கள் நினைவிலே நிலையாக நிற்க வேண்டியது அன்பு மகள் சந்தனப்பிரியா. அவரை பாராளுமன்றத்திற்கு அனுப்பும் வரை ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளரும் ஓயாமல் உறங்காமல் உழைக்க வேண்டும். இந்த நேரத்திலும் அன்பு மகளை உங்களுடைய ஆசீர்வாதம் அவர் மேல் தங்கட்டும். அனைத்து நம்முடைய தாய்மார்கள், அண்ணன் தம்பிகள், மாமா மச்சல்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த மகளை ஆசீர்வதிப்போம். எல்லோரும் கரத்தை நீட்டி அந்த மகளை ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரம் கரத்தை கரத்தை நீட்டுங்க, கரத்தை நீட்டுங்க. அன்பு மகளுக்காக கரத்தை நீட்டுங்க. எல்லாரும் கரத்தை நீட்டுங்க, பணத்தை கரத்தை நீட்டுங்க. அன்பு மகள் சந்தனப்பிரியா, அன்பு மகள் சந்தனப்பிரியா. உங்கள் பொன்னான வாக்குகளை மகள் சந்தனப்பிரியா எந்த சின்னத்தில் இருந்தாலும் சரி அவருக்காக வாக்களிங்க. அவர் ஏன் மக, ஏன் அண்ணன் பொண்ணுன்னு சொல்லி ஒவ்வொருவரும் கொண்டாடணும். அவர் எந்த இயக்கத்துல இருந்தாலும் சரி, எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எந்த சின்னத்துல இருந்தாலும் சரி, நீங்க எதையும் பார்க்காதீங்க. அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களை பாருங்க, மகள் சந்தனப்பிரியாவை பாருங்க. எதையுமே மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு ஒரு அரசியல் முன்னேற்றம் வேண்டும் என்றால் அது மகள் பசுபதி பாண்டியன் மகன் சந்தனப்பிரியாவால் தான் தர முடியும். எந்த இதுவரை எந்த இயக்கமும் எதுவும் ஒரிஜினல் கிடையாது. அண்ணன் ஒரிஜினல், அண்ணன் ஒரிஜினல், எங்களை வித்து, எங்களை வித்து. மகள் சந்தனப்பிரியாவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தாய்மார்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கின்றாங்க. சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும். அன்பு மகள் உன்னை எதிர்பார்த்து தமிழ்நாடு முழுவதும் காத்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய தேவேந்திரத்தின் தவப்புதல்வி, எங்கள் தேவேந்திரத்தின் தவப்புதல்வி, எங்கள் தேவேந்திரத்தின் தவப்புதல்வி, அன்பு மகள் சந்தனப்பிரியா, அன்பு மகள் சந்தனப்பிரியா.
பிரதர் கொஞ்சம் தள்ளுங்க, இங்கிட்டு லைவ் போயிட்டு இருக்கு. யாரு நீங்கள் தான் அண்ணா?
பசுபதி பாண்டியன் அவர்களின் பாச தம்பிகள் தற்போது ஐயா சி பசுபதி பாண்டியன் அவர்கள் வீர வணக்க நிகழ்விற்கு கலந்து கொள்ள வருகிறார்கள். அவர்கள் வருக. விருதுநகர் மாவட்டம் கூரைக்குண்டு சீமை பசுபதியார் பயல்கள் சார்பாக ஐயா சி பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்கே போன? இதை கொஞ்சம் அப்படியே பிடிச்சிக்க.
அமைப்பின் தகவல் தொழில்நுட்ப
வரட்டேன் அடே, விடுங்க விடுங்க, அமைப்பு வச்சு நடத்துறாப்புல வரட்டும்.
சிவகாமிபுரம் நியூ ஸ்டார் கபடி குழு பசுபதியார் பயல்கள் சார்பாக ஐயா சி பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்திருக்கிறார்கள்.
ஏ ரொம்ப வேணாம், இல்லை இல்லை, ஒரு இன்டர்வியூ மட்டும் இதில் வச்சு எடுத்துட்டு போயிடுறான்.
அவர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு இன்டர்வியூ மட்டும். இல்லை இல்லை, எப்பா அவ ஏ அவர் ஒரு இயக்கம் வச்சு நடத்துறாப்புல தம்பி.
முக்கியமான அறிவிப்பு, அண்ணன் மகராஜா அவர்களுடைய டூ வீலர் லைசன்ஸ் இங்க மிஸ் ஆயிருக்கு. அவர்களுக்கு அவர்கள் எங்கிருந்தாலும் இங்க வந்து வாங்கிக் கொள்ளுமாறு தாழ்மையுடன்.
ஆ
தூத்துக்குடி மாரமங்கலம் மகாராஜா அவர்களின் டிரைவிங் லைசன்ஸ் தற்போது நம்மிடம் உள்ளது. அவர்கள் எங்கிருந்தாலும் இங்கே வந்து வாங்கிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீராம பாண்டியன் தலைமையில் தற்போது அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
டேய் விஜய், இங்கிட்டு திரும்ப.
திரும்ப இல்லை. ஆ அப்படியே போய் வைங்க, போ போ. அவரை போட்டு மறைச்சிட்டு இருக்கிய. ஆ ஆ நல்லா இருக்கியா?
அஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்க தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா புளியங்குளம் இளைஞர்கள் சார்பாக ஜேஒய்பிஎஸ் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. உமாமகேசி பசுவையார் நினைவிடத்துக்கு அஞ்சலி செலுத்த வருகை தந்திருக்கின்ற.
செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து அனைவரும் மதிய உணவு முடித்துக் கொண்டு பாதுகாப்புடன் செல்லும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மாவீரர் பசுபதி பாண்டியாரின் நினைவு நாளில் வீர வணக்கம் செலுத்த வருகை தரும் திட்டக்குள பகுதி மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திட்டக்குள பகுதியை சார்ந்த மகளிர் அணிக்கு கூடுதலாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திட்டக்குளம் பகுதியை சார்ந்த தோழர்கள் சார்பாக மாவீரர் பசுபதி பாண்டியரின் நினைவிடத்தில் பொங்கலிடப்படுகிறது. மாவீரர் பசுபதி பாண்டியரின் நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள திட்டக்குளம் பகுதியை சார்ந்த இளைஞர்களை, பொதுமக்களையும் மகளிரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மாவீரர் பசுபதி பாண்டியரின் பனிரெண்டாம் ஆண்டு குருபூஜை விழாவிற்கு வருகை தந்துள்ள திட்டக்குளம் பகுதியை சார்ந்த ஊர் பொதுமக்கள், இளைஞரணியினர், மகளிர் அணியினர் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்காக தன் வாழ்நாள் முழுவதும் தியாகம் செய்த மகத்தான தலைவர், மக்கள் தலைவர், நம்முடைய புரட்சியாளர் ஐயா பசுபதியாரின் பனிரெண்டாம் ஆண்டு குருபூஜை.
ஐயாப்பா ராஜா, ஏய் இங்கிட்டு இங்கிட்டு தட்டி விடாத.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.